வாழ்க்கைங்கிறது ஒருத்தரோட தனிப்பட்ட பயணம். அது ஒவ்வொருவருக்கும் தனித்துவமாகவும் அழகாகவும் அமையுது. அதுவே நம்மளை மகிழ்ச்சியாகவும் இருக்க வைக்குது. நம்ம யாரையும் போல இல்லாம நான் ஒரு தனித்துவம் கொண்டிருந்தா தான் நம்ம வாழ்க்கையோட அழகு நமக்கே புரியும். அப்படி அழகான வாழ்க்கையை வாழ வேண்டிய நாம யாரோ ஒருத்தரோட ஆடம்பர வாழ்க்கையை தூரத்துல இருந்து பார்த்துட்டு அதை நம்மளோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்துடுறோம். அது மன அழுத்தத்துக்கும் துக்கத்துக்கும் கொண்டு போய் நம்மளை தள்ளி விட்டுருது. நீ யாரையும் போல இல்லாம நீ நீயா இருக்கும்போது தான் உன்னோட வாழ்க்கையோட அழகே வெளிப்படுது. அதனால நம்மளை யாரோடனும் ஒப்பிடக்கூடாது. அப்படி ஒப்பிட தொடங்கிட்டோம்னா அப்போ நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியற்றதா மாறிடும். நம்பிக்கை, மகிழ்ச்சி, சுயநம்பிக்கை இதை சுடரா தாங்கி நிற்கிறதே நம்மளோட தனித்துவம் தான். அதுதான் நம்மளோட உண்மையான அடையாளம். இந்த வீடியோ இந்த முக்கியமான உண்மையை பேசி உங்க வாழ்க்கையை புதிய கோணத்துல பார்க்க உதவ போகுது. நீங்க தயார் தானே? உங்க தனித்துவத்தை கொண்டாடுறதுக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ஒரு தாய் காக்கா ஒரு கூடு கட்டி அதுல சில முட்டைகளை இட்டுச்சு. அந்த காக்காவோட கூட்டுல ஒரு குயிலும் வந்து ஒரு முட்டையை போட்டு போச்சு. காக்கா பாரபட்சம் இல்லாம எல்லா முட்டைகளையும் அடகாத்து சில நாட்கள்லயே குஞ்சுகளும் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அந்த கூட்டுல மொத்தமா அஞ்சு குஞ்சுகள் இருந்துச்சு. அதுல நாலு காக்கா குஞ்சுகளும் ஒரு குயில் குஞ்சு இருந்துச்சு. இந்த நாலு காக்கா குஞ்சுகள்ல ஒரு குஞ்சு மட்டும் ஆண் குஞ்சு. அந்த ஆண் குஞ்சு கொஞ்சம் குறும்புத்தனமானதா இருந்துச்சு. அந்த ஆண் சின்ன காக்கா கூட்டுல இருக்க குயில் குஞ்சோட ரொம்பவும் சிநேகமா இருந்துச்சு. இந்த சின்ன ஆண் காக்காவும் அந்த சின்ன குயிலும் கூட்டுல ரொம்பவும் கேளிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஊர்க்கதைகளை பேசி கிண்டல் அடிச்சு ரொம்பவும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சுங்க. சில நாட்கள்ல காக்கா குஞ்சு காக்கான்னு கத்த ஆரம்பிச்சப்போ இந்த குயில் குஞ்சு மட்டும் கூ கூன்னு கூவ ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த அந்த ஆண் சின்ன காக்காக்கு குயிலோட குரலை கேட்டு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சில நாட்கள் கழிச்சு தாய் காக்கா கூட்டுல இருக்க எல்லா குஞ்சுகளையும் கூப்பிட்டு, இன்னைக்கு நாம எல்லாரும் பறக்கறதுக்கு பயிற்சி எடுக்க போறோம். நம்ம கூட்டுல இருந்து ஒவ்வொருத்தரா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போயிட்டு திரும்பவும் கூட்டுக்கே வரணும் அப்படின்னு சொல்லி அந்த தாய் காக்கா பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி கூட்டுல இருந்த ஒவ்வொரு குஞ்சுகளா பறந்து போய் திரும்பவும் தன்னோட கூட்டுக்கு வந்துச்சுங்க. ஆனா இந்த குயில் குஞ்சு மட்டும் போனது திரும்பவே இல்லை. கூட்டுக்கு குயில் குஞ்சு திரும்பி வராதனால ரொம்பவும் சோகமான அந்த ஆண் சின்ன காக்கா ரொம்பவும் வருத்தத்தோடயே இருந்துச்சு. கொஞ்ச நாட்கள்ல இந்த சின்ன குஞ்சுகள் எல்லாம் பெருசாகி கூட்டை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. கூட்டை விட்டு பறந்து போன அந்த ஆண் காக்கா ஒரு நாள் தான் ரொம்ப கருப்பா இருக்குமான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. இப்போ அந்த ஊரோட நதிக்கரையில ஒரு மரத்தடியில ஒரு துறவி வந்திருந்தார். அந்த துறவியை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் அலாலையா வந்துகிட்டே இருந்துச்சு. அவரும் மக்களுக்கு நல்ல விதமான உபதேசங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இதையெல்லாம் மரத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காக்கா தான் ஏன் கருப்பா பிறந்தோம், தன்னோட குரல் மட்டும் ஏன் இனிமையா இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. காக்கா அழுகிறத பார்த்த அந்த துறவி காக்காவை அழைச்சு, ஏன் காக்கா அழுகிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி அந்த துறவி சொன்னார். அவர்கிட்ட காக்கா நான் கருப்பா இருக்கிறதால என் வாழ்க்கையில ரொம்பவும் சோகமா இருக்கேன்னு அழுதுச்சு.
இதுக்கு போய் அழுகிறேன்னு அந்த துறவி கேட்டார். அப்புறம் இதுக்கெல்லாம் இல்லாமல் என்ன செய்வாங்க அப்படின்னு அந்த துறவி கிட்ட அது கொஞ்சம் நொந்துக்குச்சு. நான் வாழ்றதெல்லாம் உண்மையிலேயே ஒரு வாழ்க்கையா? என் நிறமெல்லாம் உண்மையிலேயே ஒரு நிறமா? நான் கருப்பா இருக்கிறதெல்லாம் என்னை யாருமே செல்லப்பிராணியை கூட வச்சுக்க விரும்புறதில்ல. யாரும் எனக்கு உணவு கொடுக்கறது இல்ல. நான் பெரும்பாலான நேரங்கள்ல குப்பையில தான் என்னோட நேரங்களை கழிக்கிறேன். அதனால தான் எனக்கு வாழ்க்கையே வெறுக்குதுன்னு அந்த துறவி கிட்ட காக்கா சொல்லிச்சு. துறவி சொன்னாரு, உனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா நீ என்ன ஆகணும் விரும்புறேன்னு சொல்லு, நான் உன்னுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யறேன்னு சொன்னார். அவர் சொன்ன உடனே காக்கா ஒண்ணு கூட யோசிக்காம உடனே சொல்லிச்சு, இந்த நதியில நீந்திக்கிட்டு இருக்க அன்னப்பறவை மாதிரி நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். நீ ஏன் அந்த அன்னப்பறவையா மாறணும்னு ஆசைப்படுறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டார். அதுக்கு அந்த காக்கா சொல்லிச்சு, என்ன மாதிரி கருப்பாவா இருக்கு, அதோட நிறத்தை பார்த்தீங்களா எவ்வளவு வெள்ளை வெள்ளைன்னு பளீர்னு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. அது ஒரு அமைதியின் சின்னமா தெரியுது, அதனால நான் வந்து அந்த அன்னப்பறவையா வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த துறவி கிட்ட காக்கா சொல்லுச்சு. இப்ப துறவி அந்த காக்காவை பார்த்துட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அன்னப்பறவையா நான் உன்னை மாத்துறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீ அந்த அன்னப்பறவை கிட்ட போய் பேசிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு. அந்த குளத்துல ஆனந்தமா நீந்திக்கிட்டு இருந்த அன்னப்பறவையை போய் காக்கா சந்திச்சது. நீ வெள்ளை வெள்ளையர்னு பாக்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்ன மாதிரியே நானும் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு அந்த காக்கா வந்து அன்னத்திட்ட சொல்லுச்சு. அதுக்கு அந்த காக்காவை பார்த்து, நான் சந்தோஷமா இருக்கேன்னு உனக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா, நீ பாக்கறதுக்கு அழகா இருக்க, சந்தோஷமா தானே நீந்திக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த காக்கா சொல்லுச்சு. அதுக்கு அந்த அன்னப்பறவை சொல்லுச்சு, இல்ல நான் மகிழ்ச்சியா இல்ல அப்படின்னு சொல்லுச்சு. காக்கா கேட்டுச்சு, அப்ப நீ மகிழ்ச்சியா இல்லையா, ஏன் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த அன்னப்பறவை சொல்ல ஆரம்பிச்சிச்சு, இந்த வெள்ளை நிறங்கிறது வந்து இது உண்மையிலேயே ஒரு நிறமா? வெள்ளை நிறம் அருவருப்பான வெள்ளையா இருக்கு. அடிப்படையில் இது சவப்பெட்டிக்கு பயன்படுத்தக்கூடிய நிறம். இந்த குளத்துல இருக்கிற முதலைகளால எனக்கு எப்ப வேணாலும் ஆபத்து வரலாம், அது உனக்கு தெரியுமா? இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்போது நான் எப்படி இங்க மகிழ்ச்சியா இருப்பேன்னு நீ நினைக்கிற? எனக்கும் பிரச்சனைகள் இருக்குன்னு அந்த அன்னப்பறவை சொல்லுச்சு. இதையெல்லாம் கேட்ட காக்கா அதிர்ச்சி ஆகி போய் அந்த அன்னப்பறவையை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ காக்காவை பார்த்து அந்த அன்னப்பறவை கேட்டுச்சு, அந்த துறவிக்கிட்ட என்னைய கூட்டு போய் அறிமுகப்படுத்துறியான்னு கேட்டுச்சு. காக்காவும் வா போலாம் சொல்லி ரெண்டு பேரும் துறவியை பார்க்க வந்தாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நடந்ததெல்லாம் ஒண்ணு விடாம காக்கா அந்த துறவி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிச்சு. துறவியை அன்னப்பறவை சந்திக்கணும்னு ஆசைப்படுதுங்கிறதையும் சொல்லுச்சு. உடனே அந்த துறவி அன்னப்பறவையும் அழைச்சிட்டு வர சொன்னார். இப்ப அன்னப்பறவையும் காக்காவும் அந்த துறவியை சந்திச்சாங்க. இந்த காக்காக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு அந்த அன்னப்பறவை துறவியை பார்த்து கேட்டுச்சு. அதுக்கு துறவி, நீ என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு அந்த அன்னப்பறவைகிட்ட கேட்டாரு. அதுக்கு அந்த அன்னப்பறவை சொல்லுச்சு, நான் ஒரு கிளியா மாறணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லுச்சு. எதுக்காக கிளியா மாறேன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு அந்த அன்னப்பறவையை பார்த்து துறவி கேட்டாரு. கிளி வந்து ஒரு அழகான பறவை, அது உடம்பு முழுக்க பச்சையா அழகா இருக்கு, அதோட உதடு ரொம்ப சிவப்பா இருக்கு, அது செல்லமா பேசும்போது எல்லாருக்கும் பிடிக்குது, அதோட குரலை எல்லாரும் ரசிக்கிறாங்க, மக்கள் எல்லாருமே அதை ஒரு செல்ல பிராணியா வீட்டுல கூண்டுல வச்சு வளர்க்குறாங்க, அதனால என்னை கிளியா மாத்துங்கன்னு சொல்லி அந்த துறவி கிட்ட அந்த அன்னப்பறவை கேட்டுச்சு. அதுக்கு அந்த துறவி சொன்னாரு, சரி நீ நினைக்கிற மாதிரி நான் உன்னை கிளியா மாத்துறேன், அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிளியை சந்திச்சுட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சாரு.
காக்காவும் அன்னப்பறவையும் பல இடங்கள்ல கிளிகளை தேடி எங்கேயுமே கிளி கிடைக்கவே இல்லை. கடைசியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிளியை கண்டுபிடிச்சு நேர்ல சந்திச்சாங்க. அப்படி அவங்க சந்திச்ச அந்த கிளிகிட்ட அவங்க ரெண்டு பேருமே சொன்னாங்க, ஆஹா, நீங்க உலகத்துல எவ்வளவு அற்புதமா இருக்கீங்க, என்ன நிறம், உதடு, ஆச்சரியமா இருக்கு உங்களை பாக்குறதுக்கு. மக்கள்லாம் உங்களை பேர் வச்சு அழைக்கிறாங்க. நீங்க வாழ்க்கையில எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்க, உங்க வாழ்க்கையை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இப்ப அவங்கள பார்த்து கிளி கேட்டுச்சு, நான் மகிழ்ச்சியா இருக்கேன்னு யார் சொன்னது உங்களுக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அந்த காக்காவும் அன்னமும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிறாங்க. கிளி சொன்னது அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இதே வார்த்தையை தான் காக்கா சந்திக்கும் போது அன்னமும் சொல்லுச்சு. இப்ப அன்னம் கேட்டுச்சு, அப்போ கிளி நீ மகிழ்ச்சியா இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. கிளி ஒருபோதும் நான் மகிழ்ச்சியாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அப்போ உனக்கு என்ன தொந்தரவு அப்படின்னு காக்கா குறுக்கிட்டு கேட்டுச்சு. என் பிரச்சனையே என் நிறம்தான், பச்சை, அது உண்மையிலே அழகான நிறமா? இந்த காட்டுல இருக்க இலை, மரம், செடி, கொடி எல்லாம் பச்சையா இருக்கு. இதுக்கு நடுவுல நானும் பச்சையா இருந்து யாருக்குமே தனித்துவமா நான் தெரியறதே இல்லை. இப்ப நீங்க வரும்போது கூட சொன்னீங்க எவ்வளவோ நேரம் தேடி என்னை கண்டுபிடிச்சேன்னு, அதுக்கு காரணமே இந்த பச்சை நிறம்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இப்ப அந்த காக்காய்க்கும் அன்னத்துக்கும் என்ன பேசுறதுன்னே புரியல. சரி, இந்த கிளியையும் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம துறவிக்கிட்டே போய் இதுக்கு ஒரு வழி கேட்போம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே அந்த துறவியை பார்க்க வந்தாங்க. துறவி இந்த மூணு பேர் வந்திருக்கிறதையும் பார்த்துட்டு காக்கா கிட்ட கேட்டாரு, என்ன பிரச்சனை, திரும்பவும் ஏன் வந்திருக்கீங்கன்னு கேட்டார். இப்ப அந்த துறவியை பார்த்து கிளி சொல்லிச்சு, அன்பு துறவியாரே, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்த மாதிரி நான் எதுவா மாறுறதுக்கு ஆசைப்படுறானோ அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுச்சு. கிளி கிட்ட துறவி, நீ என்னவாகணும் விரும்புறேன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ மூணு பேருமே ஒன்னா சொல்றாங்க, நாங்க ஒரு மயிலா மாறணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு அந்த துறவி கிட்ட சொல்றாங்க. சரி, நீங்க நினைக்கிற மாதிரி மயிலாவே நான் உங்களை மாத்துறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க அந்த மயிலை சந்திக்கணும், அதுக்கு முன்னாடி ஏன் மயிலா மாறணும்னு ஆசைப்படுறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு துறவி கேட்டாரு. அதுக்கு கிளி உடனே சொல்ல ஆரம்பிச்சிச்சு, மயில் என்ன அற்புதமான பறவை, இந்த நாட்டோட தேசிய பறவையும் கூட, இதுக்கு இருக்க மரியாதையும் மதிப்புமே தனி அப்படின்னு சொல்லி அந்த கிளி சொல்லிச்சு. கிளி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த அன்னப்பறவை சொல்லிச்சு, அதோட கலர் என்ன, அதோட நடை என்ன, அப்பப்பா சொல்லி தீராது, மயிலை பத்தி நிறைய சொல்லலாம் அப்படின்னு அந்த அன்னப்பறவை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. இதையெல்லாம் கேட்ட துறவி சொன்னாரு, நான் உங்க மூணு பேரையுமே மயிலா மாத்துறேன், நீங்க மூணு பேருமே போய் மயிலை சந்திச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். உடனே மயிலை சந்திக்கிறதுக்கு அந்த காக்காவும் அன்னப்பறவையும் கிளியும் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து புறப்பட்டாங்க. ஒரு அழகான சோலையில மயிலை சந்திச்ச காக்கா, அன்னம், கிளி மூணு பேருமே அதோட அழகை ரசிச்சாங்க. மயில் கிட்ட காக்கா சொல்லிச்சு, உன் இறகுகள்லாம் என்ன அழகு, கடவுள் உனக்கு என்ன அற்புதமான வாழ்க்கையை கொடுத்திருக்காரு, நீ உன் இறகுகளை திறந்து நடனம் ஆடினாலே அதை பார்க்க மக்கள் வந்து அனைவரும் காத்திருக்காங்க, உன் வாழ்க்கையில எவ்வளவு ஆச்சரியமானதா இருக்கு, மக்கள்லாம் உன்னை போட்டோவும் வீடியோவும் எடுத்து ரசிக்கிறாங்க, சிலர் உன்னை கடவுள் வாகனம்னு கையெடுத்து கும்பிடுறாங்க, அதனால உனக்கு என்னப்பா, நீ ஜாலியா ஆடி பாடி மகிழ்ச்சியா இருக்க, நாங்க தான் வாழ்க்கையில கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி அந்த காக்கா வந்து மயில்கிட்ட சொல்லுச்சு. மூணு பேரோட முகத்தையும் உற்று பார்த்த மயில் சொல்லுச்சு, நான் மகிழ்ச்சியா இருக்கேன்னு உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்னு கேட்டுச்சு. இப்ப காக்கா வந்து உனக்கும் பிரச்சனையா அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் கேட்டுச்சு. அதுக்கு மயில் சொல்லுச்சு, எனக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு அப்படின்னு கிளி கேட்டுச்சு. அதுக்கு மயில் சொல்லுது, எல்லாரும் கவனமா கேளுங்க, தூரத்துல ஒரு சத்தம் கேக்குதா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா, ஏதோ ஒரு சத்தம் கேக்குதுன்னு கிளி சொல்லுச்சு. இப்ப அதுக்கு அந்த மயில் சொல்லுச்சு, அது எங்க இனத்துல இருக்கக்கூடிய ஒரு மயிலோடைய கூக்குரல், மரண ஓலம். ஏதோ ஒரு மனுஷன் எங்க இனத்தோட மயிலை வேட்டையாடி கொன்னுகிட்டு இருக்கான். மனுஷங்க இப்படி அனுதினமும் எங்களை கொன்னு, நீங்க எது எனக்கு அழகு ஆச்சரியம்னு சொன்னீங்களோ அந்த இறகுகளை எங்க உடல்ல இருந்து ஒன்னொன்னா பிரிச்சு எடுத்து உலகம் முழுக்க சந்தையில வித்துக்கிட்டு இருக்காங்க. அதை பலரும் வாங்கி வீட்டையும் அலங்கரிக்கிறாங்க. நாளைக்கு உயிரோட இருப்பனான்னு தினமும் பயந்து பயந்து வாழ்ற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இப்ப போய் நீங்க எல்லாம் மயிலா வாழணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு மயில் தன் தரப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுச்சு. சில நொடிகள் அமைதியா இருந்த அந்த மயில் மூணு பேரையும் பார்த்து கேட்டுச்சு, நம்ம பறவை இனத்திலேயே மிகவும் சந்தோஷமா வாழ்ற இனம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆபத்தே இல்லாம வாழ்ற இனம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா ஒற்றுமையா சேர்ந்து குரல் கொடுக்கிற இனம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த கட்டுப்பாடும் இல்லாம சுதந்திரமா வாழ்ற இனம் தான் யாருன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டுச்சு. காக்காவும் அன்னமும் கிளியும் மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அப்ப அந்த மயிலை பார்த்து காக்கா சொல்லுச்சு, அது யாருன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுச்சு. மயில் ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு காக்கா கிட்ட சொல்லுச்சு, அது உன்னோட இனம்தான்னு. காக்காக்கு மயில் சொன்னது ஒன்றும் விளங்கலை. இப்ப மயில் சொல்லுச்சு, நானே அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா என்னவா பிறக்கணும்னு ஆசைப்பட்டா உன்னை போல ஒரு காக்காவை பிறக்கணும்னு தான் ஆசைப்படுவேன்னு சொல்லுச்சு. இப்படி சொன்ன அந்த மயிலை கிளியும் அன்னமும் அமைதியா பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்ப காக்காவை பார்த்து மயில் தன்னோட பேச்சை தொடர ஆரம்பிச்சிச்சு. ஆமா, நீ தான் உலகத்திலே மகிழ்ச்சியான பறவைன்னு மயில் சொல்லுச்சு. இதை கேட்ட காக்கா, நான் கருப்பா இருக்கேன், கவலையா இருக்கேன், குப்பை தொட்டி வரைக்கும் என் வாழ்க்கை கேவலமா இருக்கு, என்னோட இனத்தை போய் மகிழ்ச்சியா வாழ்றோம்னு சொல்றியேன்னு சொல்லி அலட்சியமா பேசுச்சு. உலகத்துல நான் மகிழ்ச்சியா இருக்கேனா, சான்ஸே இல்லை அப்படின்னு காக்கா சொல்லுச்சு. இப்போ அந்த மயில் வந்து காக்கா கிட்ட சில கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிச்சு. யாராவது உன்னைய ஒரு செல்ல பிராணின்னு சொல்லி கூட்டுல அடைச்சி வச்சிருக்காங்களா? அதுக்கு காக்கா இல்லைன்னு சொல்லுச்சு. உங்களை யாராவது வேட்டையாடி இருக்காங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு காக்கா இல்லைன்னு சொல்லுச்சு. நீங்க எல்லாரும் கூட்டமா வாழ்றீங்க, ஒரு உணவு கிடைச்சா எல்லோரையும் அழைச்சி பகிர்ந்து உண்றீங்க, சரிதானா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு காக்கா ஆமான்னு சொல்லுச்சு. நாங்கெல்லாம் ஆபத்துன்னு சொல்ற மனிதர்கள் படைக்கிற உணவே சில நாட்கள் உங்களையவே தேடி வருது, சரிதானான்னு கேக்குது. ஆமா அப்படின்னு சொல்லுது காக்கா. தன்னோட வீட்டு ஆன்மாவா நினைச்சு உங்களுக்கு படைக்கிறதுக்காக மனுஷங்கள்லாம் வந்து உங்களை கா கான்னு கூப்பிட்டு உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்களா? ஆமா அப்படின்னு சொல்லிச்சு அந்த காக்கா. உங்களை எல்லாம் பிடிச்சு யார்கிட்டயாவது விற்கிறாங்களா அப்படின்னு மயில் கேட்டுச்சு. அதுக்கும் காக்கா இல்லைன்னு தான் பதில் சொல்லுச்சு. உங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கான்னு மயில் கேட்டுச்சு. ஆபத்தெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு காக்கா சொல்லுச்சு. இப்படி பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையில நான் கருப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு வாழ்றியே, உனக்கே நியாயமா இருக்கா? அன்னத்துக்கு தண்ணிக்குள்ள இருக்க முதலையால ஆபத்து இருக்கு, கிளிக்கு ரெக்கையை வெட்டி கூண்டுக்குள்ள போறதுனால ஆபத்து இருக்கு, எங்களுக்கு விடிஞ்சா காலையில உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாத வாழ்க்கையா இருக்கு. எனக்காவது காக்காவை பிறக்கணும்னா அடுத்த ஜென்மம் வேணும், நீ இந்த ஜென்மமே காக்காவா பிறந்திருக்கிற புண்ணியத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு மயில் சொல்லுச்சு. இப்பத்தான் இந்த காக்காக்கு தன்னோட வாழ்க்கையில உள்ள நிதர்சனமான உண்மைகள் புரிய ஆரம்பிச்சிச்சு. மயிலை பார்த்த காக்கா கண்கள்ல ஆனந்த கண்ணீர் ஒழுகுச்சு. அன்னமும் கிளியும் காக்கைக்கு ஆறுதலா நினைச்சு. மயிலின் சோக கதையை கேட்ட காக்கா துறவி கிட்ட திரும்பி வந்துச்சு. அந்த நேரத்துல இருந்து காக்கா தன்னுடைய வாழ்க்கைய புதிய பார்வையில பார்க்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப காக்கா மனசுக்குள்ள நினைச்சிச்சு, உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கு, என்னைய வேட்டையாடிடுவாங்கிற பயமும் எனக்கு கிடையாது, என் எண்ணத்தோட வாழும்போது எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துச்சு. துறவி ஒரு ஆழ்ந்த பெரிய அறிவுரையை காக்கா கிட்ட சொன்னார். வாழ்க்கையில தனக்கு கிடைச்சதை வச்சு மகிழ்ச்சி அடையாதவர்கள் எவருமே மகிழ்ச்சியாக வாழ முடியாது அப்படின்னு சொன்னார். அதனால உனக்கு கிடைச்ச இந்த அற்புதமான வாழ்க்கைய மகிழ்ச்சியாயிரு, உன் வாழ்க்கையை நேசிச்சு உண்மையா வாழு அப்படின்னு துறவி சொன்னார். இப்ப காக்காக்கு துறவி சொன்னது நல்லா புரிய ஆரம்பிச்சிருச்சு. தான் ஒரு காக்காவா பிறந்த பிறப்பு மிகவும் அற்புதமானது என புரிந்து கொண்ட அந்த காக்கா துறவிக்கு நன்றி கூறிவிட்டு தான் பிறந்த மரத்தை நோக்கி வந்தது. அங்க வந்த காக்காக்கு ஒரு குட் நியூஸ் காத்திருந்துச்சு. ஆமாங்க, அவரோட அம்மா அந்த மரத்திலேயே சில குஞ்சுகளை பொரிச்சிருந்துச்சு. அந்த கூட்டுக்குள்ள இந்த ஆண் காக்காக்கு தம்பி தங்கைகள்லாம் பிறந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து ஒரு புன்னகை பூத்துச்சு இந்த காக்கா. அன்னையிலிருந்து தன்னோட இனத்தோடையே கூடிய அந்த ஆண் காக்கா தன் வாழ்க்கைக்கு நன்றி கூடி வாழ தொடங்குச்சு. இந்த கதையில குறிப்பிட்ட மாதிரியே நம்மளும் நம்மளை யாரோடனும் ஒப்பிட்டு பார்க்க கூடாதுங்க. கடவுள் படைப்புகள் அனைத்துமே தனித்துவமானவை. அதுல உங்க தனித்துவத்தை பாராட்டுங்க. உங்க வாழ்க்கைய உங்க விருப்பப்படி வடிவமைச்சு அதை அழகா அனுபவிங்க. நம்ம யாரா இருந்தாலும் சரி, நம்ம கருப்போ சிகப்போ கட்டையோ குட்டையோ அறிவாளியோ இல்ல யாரும் மனதளவுல கூட தீங்கு செய்யாதவராவோ நீங்க எப்படி இருந்தாலும் சரி, அப்படியே வாழ கத்துக்கிங்க. நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை தந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு வாழ ஆரம்பியுங்கள். நம்மை யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. நமக்கு நம்மை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. கடவுள் உன்னை போல இன்னொருவரை படைக்கவில்லை. நம்ம யாரோடையும் ஒப்பிடாமல் வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கையே உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு நம்புங்க. இந்த உலகத்துல உங்களுக்கான ஒரு தனி முத்திரையை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு பயன்படும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Bye, take care.